கிரிக்கெட் வீரர் முகமது ஷமியின் குடும்பத்தினர் நூறு நாள் வேலை திட்டத்தில் முறைகேடு செய்திருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. இந்திய கிரிக்கெட் அணியின் வேகப்பந்து வீச்சாளரான முகமது ஷமி உத்தரப்பிரதேச மாநிலத்தை சேர்ந்தவராவார். இவரது சகோதரி சபினா, அவரது கணவர் கஷ்னாவி, மைத்துனரின் மாமன், மாமியார் உள்ளிட்ட பதினெட்டு பேர் நூறு நாள் வேலை திட்டத்தில் பணிகளை செய்யாமல் கூலி பணத்தை பெற்றிருப்பது கண்டறியப்பட்டுள்ளதாக மாவட்ட ஆட்சியர் நிதி குப்தா வாட்ஸ் தெரிவித்துள்ளார். கிராம பஞ்சாயத்து தலைவராக உள்ள முகமது ஷமியின் சகோதரி சபீனாவின் மாமியார் குலி ஆயிஷா தனது மகன் மகள்களுக்கு முறைகேடாக நூறு நாள் வேலை திட்ட பணத்தை வழங்கியிருப்பதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்து இரு இருபத்தி ஒன்றாம் ஆண்டு ஜனவரி முதல் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு ஆகஸ்ட் வரை இவர்கள் எந்த பணியும் செய்யாமல் கிராமப்புற வேலைவாய்ப்பு திட்டத்தின் கீழ் கூலி பணத்தை பெற்றிருப்பது விசாரணையில் கண்டறியப்பட்டுள்ளது. இதையடுத்து கிராம பஞ்சாயத்து தலைவரின் வங்கிக் கணக்கை முடக்க உத்தரவிட்டு உள்ள மாவட்ட ஆட்சியர் காவல்துறையில் புகார் அளிக்கவும் பஞ்சாயத்து ராஜ் சட்டப்படி பணத்தை திரும்ப பெறவும் நடவடிக்கை எடுக்குமாறு உத்தரவிட்டுள்ளார். இந்த விவகாரம் கிரிக்கெட் வீரர் முகமது ஷமிக்கு தேவையற்ற மனக்குழப்பத்தை ஏற்படுத்தியுள்ளது.